வணக்கம் வியூவர்ஸ். அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில், வடகாஞ்சி என்று அழைக்கப்பட்ட மீஞ்சூர். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் நகரத்தின் மையப்பகுதியில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஊர் முற்காலத்தில் வடகாஞ்சி என்று அழைக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானது என கருதப்படுகிறது. இக்கோவிலில் கருட சேர்வை மிகவும் பிரபலமானதாகும். இந்நிகழ்வின் போது பல லட்சம் பக்தர்கள் கூடுகின்றனர். சென்னையில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மாவட்ட தலைநகரான திருவள்ளூரில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. மீஞ்சூர் நகருக்கு செல்வதற்கு பஸ் மற்றும் ரயில் போக்குவரத்து வசதிகள் அதிக அளவில் உள்ளன. இக்கோவிலில் Kumbabishekam சிறப்பாக நடைபெற்றது. இக்கோவிலின் மூலவர் சன்னதி, தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ராஜகோபுரம் மற்றும் இதர பரிவார தேவதைகள் அனைத்திற்கும் திருப்பணிகள் செய்யப்பட்டு இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று Kumbabishekam சிறப்புற நடைபெற்றது. இந்த விழாவில் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெற்றனர்.
இக்கோவிலின் சுந்தர சோழர் கால கல்வெட்டுகளின்படி இத்தலம் தொன் மீஞ்சூர் என்றும் விக்கிரம சோழன் ஆட்சி காலத்தில் ஞானிரு என்றும் அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முதலாம் ராஜேந்திர சோழனின் நான்காம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இக்கோவில் திருவிழாக்களுக்காக நிலக்குடை வழங்கிய செய்தியினை பதிவு செய்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இக்கோவிலின் ஐந்து நிலை ராஜகோபுரம் தொன்மை மிக்கதாகும். ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் கொடிமரத்தை காணலாம். இக்கோவிலின் தலமரம் மகிழ மரமாகும். இந்த கோவிலின் மூலவர் Varadharaja perumal ஆவார். மூலவர் கருவறை கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறையில் மூலவர் ஏழரை அடி உயரத்தில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி புடைசூழ சங்கு சக்கரம் ஏந்தி நின்ற நிலையில் Varadharaja perumal காட்சி தருகிறார். பெருந்தேவி தாயார் சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மேலும் கருடன், யோக நரசிம்மர், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். கோவிலை அடுத்து ஆனந்த புஷ்கரணி எனும் தெப்பக்குளம் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் Varadharaja perumal கோவிலைப் போலவே இக்கோவிலிலும் பிரம்ம உற்சவம் வைகாசி மாதம் பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. உற்சவத்தின் ஏழாம் நாள் தேரோட்டம் நடைபெறுகிறது. கருட சேவை நிகழ்வின் போது பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். வைகுண்ட ஏகாதசி இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமை பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கோவில் பக்தர்களுக்காக காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்து வைக்கப்படும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.